வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். புதிதாக பழையதாக இருந்தவர்களும் அதிகமானோர் புதிய முகங்களாக இருக்கின்றது. இருந்தும் மாறுபட்ட கருத்துக்கள், அதாவது மாறுபட்ட கொள்கைகளோடு, அதாவது முரண்பாடான கொள்கைகள் அல்ல, மக்களுக்கு ஒத்துப்போகின்ற, மக்களுக்கு சார்பாக, மக்கள் சேவையாக பாராளுமன்றம் முன்னையதை விட இப்பொழுது மாற்றப்பட்டிருப்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, வரவேற்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கே சில சுயேட்சை கட்சி கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கம் வகிக்கிறார்கள். ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டவர்களும் அங்கம் வகிக்கிறார்கள். அதே வேளையிலே என்பிபி கட்சியிலே இருந்து பலர், மிக மிக பலர் அதிகமான நல்ல கொள்கைகளோடு புதிய முகங்கள் அங்கே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்கு. அங்கே அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் அறிந்த விடயம், துப்பாக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர்களுடைய பாதுகாப்பிற்கு. அந்த துப்பாக்கி கொடுக்கப்பட்ட இந்த கலாச்சாரம் தேவையா என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆம், இந்த துப்பாக்கி எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, எதற்காக அவர்கள் வைத்திருக்கிறார்கள்? தங்களுடைய பாதுகாப்புக்காக, தற்பாதுகாப்புக்காக என்று கூறிக்கொள்கிறார்கள். இது உண்மையா என்பது நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம். அதாவது இந்த துப்பாக்கி, அதாவது ஒருவர் தாக்க வருகின்ற பொழுது அது எதனாலோ, துப்பாக்கியாலோ அல்லது உடலாலோ அல்லது வந்து வேறு ஆயுதங்களால் தாக்க வருகின்ற பொழுது அந்த துப்பாக்கியால் இவர் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியுமா என்பது ஒரு கேள்வி. நிச்சயமாக தொண்ணூறு வீதம் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏதோ ஒரு வகையிலே தன்னுடைய அலுவலில் இருக்கின்ற ஒருவருக்கு தாக்க வருபவர் சொல்லிவிட்டு வருவதல்ல, திடீரென்று தாக்குவார். அப்பொழுது அவர் தன்னை பாதுகாத்து கொள்ள அந்த துப்பாக்கி ஒரு ஐந்து பத்து வீதங்கள் தான் அவருக்கு அவரை பாதுகாத்து கொள்ள உதவும் என்பது நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த துப்பாக்கியை ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் விரும்பி கேட்டுக்கொள்வது ஒரு கிக்குக்காக அல்லது அவர்களுடைய ஒரு பவருக்காக, அவர்களுடைய பெருமைக்காக, அவருடைய பில்டப்புக்காகத்தான் இந்த துப்பாக்கியை கேட்டு பெற்றுக்கொள்கிறார்களே தவிர பாதுகாப்புக்கல்ல. அவர்களை சுற்றி பாதுகாவலர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் நிற்பார்கள், அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். இவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு துப்பாக்கி வைத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த துப்பாக்கி கலாச்சாரமே இலங்கையில் இருக்கக்கூடாது என்பது இளைஞர்கள் மாத்திரமல்ல, பெரியோர்கள் மாத்திரமல்ல, எல்லோரும் விரும்புகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது, ஒரு முன்வைக்கின்ற ஒரு கோரிக்கையாகவும் இருக்கின்றது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.